அன்பான உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் நான் எப்படி வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா சாமி கும்பிடுவேன் அப்படிங்கிறத, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்றத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாசக்கூட்டி வாசல் தெளிச்சுக்கலாம். வாசக்கூட்டி வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம்.
மாமா, கோலம் போடுறது நல்லா இருக்கா?
ஏம்மா? நீ என்ன கோலம் போட்டாலும் அருமையாக இருக்கும்.
எனக்கெல்லாம் தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு போடுவேன். கோலம் போடுறதுக்குலாம் எனக்கு ஜாஸ்தி தெரியாதுங்க.
எல்லா விஷயம் இதை கற்றுக்கிட்டே வராங்க.
பெருசாக ஒன்றும் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுருக்கேன், அவ்வளோதான்.
அதான் நல்லா தான் போடுற, அப்புறம் என்ன?
நல்லா இருக்கா?
ம்.
நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு அவ்வளோக்கா ஒன்றும் பெருசாக கோலம் போட தெரியாதுங்க, சிம்பிளாக போடுவேன்.
சிம்பிளாக தான் போட்டாலும் நல்லாயிருக்கு.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம். இந்நேரத்தில் ரெடி ஆகிக்கிறியே, எத்தனை மணிக்கு எழுந்திரிச்ச?
4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு.
4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு முதல் வேலையை குளிச்சிட்டேன்.
ம்.
குளிச்சுட்டு
என்ன சிறுசாக போடுறேன் சிறுசாக போடுறேன்னு பித்தச்சோடு போட்டு.
சிறுசு தான், சிறுசாக தான் இருக்குது. கலர் எதுவும் கொடுக்க முடியாது, டைம் ஆயிடுச்சு. கலர் கொடுக்கலாம் நினச்சேன். தண்ணி வேற இங்கே
குழியாக இருக்குது, மட்டமாகவே இல்லை.
அம்மா இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி காமாட்சி விளக்குக்கு குங்குமம் வச்சுட்டு சைடில் ரெண்டு பக்கம், அப்புறம் இங்கே வச்சுருவேன். நம்மளுக்கு நிறைய பக்கம் வச்சுக்கலாமாம்மா. இங்கே தான் வைக்கணும் அங்கே தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்படி இருமா அப்படி இருமான்னு சொல்லுவாங்களா, அதனால வந்து நான் அதை வச்சு சரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி போயிட்டு செய்வேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படிங்க.
அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கு எந்திரிச்சு குளித்து ரெடியாகி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவ்வளோ வேலை பண்ணுறீங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் பண்ணுறீங்களே, திடீர்னு குட்டி பாப்பா எந்திரிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கே கொலை வருது. ஏன் நான் நல்லா இருக்கணும் பிடிக்கலையே. அவளை அவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு தூங்க வச்சிருக்கேன் மாமா நான்.
ம்
நீங்கள் ஆமாம், நான் தூங்க வச்சுட்டு அப்புறம் தான் போய் குளிச்சுட்டு வந்திருக்கேன். திடீர்னு போஸ்ட் இப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. நான் இன்னைக்கு சாமி கும்பிடணும். ஏன்னா குட்டிமாக இருக்கிறதுனால ஜாஸ்தி நம்ம கோயிலுக்கு போகிறது இல்லை மாமா, போக முடியறதில்ல.
ம் போக முடியறதில்ல, டைம் இருக்கிறதில்ல.
பாப்பாவை
அதுக்கு தகுந்த மாதிரி
எடுத்துகிட்டு போக முடியறதில்லைங்கிறதுனால வீட்லையாச்சும் இப்படி கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான். அது எதுவும் இல்லை. அது
ஒரு உரிய மதிப்பு அது. அந்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடுறது ரொம்ப பிடிக்கும் தானே மாமா? மெயினாக உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால. ஏன் வைக்கலாங்க, அப்படி தான் வைக்கணும் இப்படி தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம மனசுக்கு எப்படி பிடிச்சிருக்குது, நம்மளுக்கு திருப்தியாக இருக்கா போதும், வேறதான், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் இப்போ பொட்டு வச்சுட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு திருப்தியாக இருக்காது?
என் வீட்டில் எனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம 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 வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறது நல்லது தானே மாமா.
ம்
நம்மளுக்கு என்ன தெரியுமோ அது அவ்வளோதான்.
ஓகே. சாமிக்கு பூ வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டிங்களா?
இதுதான் ஹைட்டாக வளரணுங்கிறது
இதுக்கு மேலே ஹைட்டை ஒன்று எப்படி வளருவேன்?
தெரிய மாட்டேங்குது, எட்ட மாட்டேங்குது.
நீயே ஆல்ரெடி ஹைட்டு தான்.
இந்த வைக்கிறதுக்கு அந்த சரியான ஒரு இது இல்லை, அதனால செட்டா.
உனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி அது?
எனக்கு விநாயகரை ரொம்ப பிடிக்குங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன எடுத்து வச்சுருக்கிறேன் சொல்லுங்கள்.
என்னது?
இது என்ன எடுத்து வச்சுருக்கிறேன்? நீங்கள் எடுத்து வைப்பீங்கள்ல, அந்த மாதிரி இந்த வாரம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சை கற்பூரம், இது வந்து ஏலக்காய், இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது.
என்னது?
ஸ்மெல்லாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. மேற்கை பூர்வமாக இருக்குல்ல, மேல் கைன்னு சொல்லுவாங்கள்ல, பீரோவெல்லாம் வைக்கிற மேல் கை இருக்கும்ல, அந்த மாதிரி சாமிக்கிட்ட மேல் கை இந்த சைடு நம்ம வச்சோம்னா இது வந்து சாமிக்கிட்ட வைக்கும்போது மணமாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
வைக்கிறேன். அந்த மூலையில் தானே வைக்க சொன்னீங்க, இந்த மூலையில் தான் வச்சுருக்கிறேன்.
ம் மேல் கை மூலையில்.
இப்போ தீபம் போட்டுக்கிறேன். தீபம் போட்டுக்கிறேம்மா.
ம் போடுங்க.
ஃபஸ்ட் தீபம் போட்டு இந்த மாதிரி சாமி கொஞ்சம் கற்பூரம் பற்ற வச்சுக்கலாம்.
ம் இது என்னது?
சாம்பிராண்டி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி சொல்லுவாங்கள்ல,
இது கப்பு சாம்பிராண்டியா?
கப்பு சாம்பிராணி.
ம்
அது இந்த மாதிரி தட்டு ஒன்று வச்சுட்டு இந்த தட்டு மேலே அப்படி அப்படி வச்சிடலாம்.
ம்
எனக்கு கொடுக்கணுங்க. ஆமாம், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா புது புதுசாக எடுத்து ஏதாவது பண்ணுவாங்க. புது புது வீடியோவாக கொடுங்க, நல்ல நல்ல வீடியோவாக கொடுங்க, சரியா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமி எடுக்கிறது, சாமி கும்பிடுறத பற்றி பார்த்துட்டு இதை போடலாண்டின்னு சொல்லிட்டு என்னை எழுப்பி 4 மணிக்கு என்னை எழுப்பி விட்டார் இவர். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, எனக்கு பிடிச்ச மாதிரி, என்னால் முடிஞ்சது நான் எங்கள் வீட்டில் நான் சாமி கும்பிட்டுருக்கேங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் இந்த மாதிரி தான் கும்பிடுவேன். சிம்பிளாக இந்த மாதிரி தான் நான் வீட்டில் கும்பிடுவேன். பெருசாக ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக தான் கும்பிடுவேன். எனக்கு என்ன தெரியுமோ அதை கும்பிட்டுருக்கேன் நான். உங்கள் வீட்லேயும் நீங்களும் இந்த மாதிரி 4 மணிக்கு எழுப்பிடாதீங்க தயவு செஞ்சு. 4 மணிக்கு நான் எந்திரிக்கல, நான் 4 மணிக்கு எந்திரிச்சு, எந்திரிமா, குளிமா, ரெடிமா, ரெடியாம்மா, இப்போ நீ இதை வந்து நான் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்வமாக சொன்னதுனால தான் நானும் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இடையில இடையில கொஞ்சம் காமெடியாக தான் பேசியிருப்பேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்லேயும் நீங்களும் இந்த மாதிரி மங்களகரமாக காலையில் எந்திரிக்கும் போதே சந்தன குச்சி இந்த ஸ்மெல்லோடு எந்திரிச்சா கொஞ்சம் அன்றைத்த நாள் நல்லா போகுங்க. ஆமாம், அதுக்குன்னு உங்கள் ஒய்ஃபை நான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. பாய்ங்க.